பாதாள செம்பு முருகன் கோயில் வாசல்லே கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க. இந்த பன்னெண்டு பத்துக்கு நீங்கள் போகக்கூடிய பஸ்ஸில் வந்து ரெட்டியார் சத்திரம் அப்படின்ற ஊரில் வந்து இறக்கி விட்டுருவாங்க. இறக்கணுன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேராட்டோ நிறைய இருக்குது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து போனீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து நூறுரூவா கேட்குறாங்க. நீங்கள் வந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேரை வரும்போது சேராட்டோவில் வந்தீங்கன்னா ஒரு ஆள் இருபது ரூபா மணிக்கு கனெக்ட் பண்ணி கேட்குறாங்க. அந்த இருபது ரூபா கொடுத்து நீங்கள் சேராட்டோவில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அருள்மிகு ஸ்ரீ பாதாள செம்பு முருகன் கோயில் அந்த வாசல்ல வந்து அந்த சேரோட்டை வந்து இறக்கி விட்டுருவாங்க. இப்போ நம்ம வந்து அருள்மிகு ஸ்ரீ பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கே நம்ம வந்துட்டோம். அருள்மிகு ஸ்ரீ பாதாள செம்பு முருகன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை ரொம்ப ஒரு விசேஷம்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல் இருந்தாலும் ஒரு கருங்காலி மாலை வாங்கி அந்த கந்தன் அழகனுடைய பாதத்தில் சமர்ப்பித்து நீங்கள் வேண்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும், நடந்துக்கிட்டு இருக்கு.